வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டலம் ஒன்று இன்று பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை பதினோரு மணியளவில் வார்டு குழுவின் முப்பதாவது சாதாரண கூட்டம் மாமன்ற உறுப்பினர்கள் அரங்கத்தில் மாநகராட்சி ஒன்றாவது மண்டல குழு தலைவர் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் திரு திமு தனியரசு அவர்களின் தலைமையில் மாமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. மும்மொழிக் கொள்கையை கண்டித்தும் தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறைக்கு நிதி வழங்காத ஒன்றிய அரசை கண்டித்தும் இன்று திருவொற்றியூர் மாமன்ற மண்டல கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டல அலுவலர் திரு சி விஜய்பாபு, டிஆர்ஓ செயற்பொறியாளர் திரு பாண்டியன், திரு பாபு, மண்டல நல அலுவலர் ஏஎச்ஓ திருமதி ரீனா, மண்டல வருவாய்த்துறை அலுவலர் ஏஆர்ஓ திரு அர்ஜுனன் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், நிர்வாக பொறியாளர்கள், உதவி பொறியாளர்கள், சுகாதாரத்துறை அதிகாரிகள், மின்சாரத்துறை அதிகாரிகள், வட்டாட்சியர், மெட்ரோ வாட்டர் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், போக்குவரத்துறை அதிகாரிகள், தீயணைப்புத்துறை, கிராம நிர்வாக அதிகாரிகள் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் ஒருமனதாக அறுபது தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.